ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி
பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஆதி பராசக்தி ஓம் சக்தி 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 பராசக்தி.
அங்காள பரமேஸ்வரி ஓம் சக்தி போட்டுருங்க.
காத்துக்கெல்லாம் அமைதியா.
காற்று கவிச்சு விட முருகா, பரவாயில்ல விடு, அப்படியே போயிட்டேன். காற்று நிற்காது.
என்ன?
ஆ.
அப்படி போய் வந்து கும்பிடுங்க வாங்க.
காற்று நிற்காது.
ஆ ஆ.
சுத்தப்படாத.
என்ன பண்ணுவாங்க பார்க்க.
வாங்க வாங்க.
எப்படி காலேஜ் உள்ள
வாங்க. வாங்க, வாங்க. சூடா இருக்குது, தண்ணியை தரேன். ஓகே, சூடா இருக்குது. இந்தாங்க, எல்லாருமே வாங்கிக்கோங்க கொஞ்சம்.
அதுல அப்படியே ஒரு குண்டா தண்ணி எடுத்து வந்து. இல்ல, அந்த குண்டால வேணும்.
தோழி ஏன் தோழி
தம்பி என்ன கண்ணு? இன்னும் யார் வாங்கிட்டீங்களா?
அதை கரைக்கணுமாமா
இந்தாங்க.
நீ வாங்கிக்கணும்பா கொடுத்தாச்சு.
வாங்கிட்டீங்களா?
ரெண்டு தடவை மாமாவுக்கு. இவருக்கு அதான்
அது தானா அமையுது கண்ணு.
நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன்.
அவருக்கு அவங்க வீட்டுல கூட ஊட்டி விடுவாங்க.
எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். நாங்கள் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன்.
பாத்தியா பாரு.
நான் எடுத்துக்கிறேன், நீ நான் எடுத்துக்கிறேன், இரு குடுடி, நான் எடுத்துக்கிறேன்டி, குர்ரி.
சாப்பிட்டு சீனி போடுறான். அப்படியா?
ம் சரி சரி சரி.
வாங்கிக்கப்பா, ஆசையா.
ம்
நீங்க கையில வேலை பாக்குறீங்கன்னு தான் அவங்க கொடுக்குறாங்க.
அதான் அதான் அதான்.
அதான் பாட்டாடி வல்லூர் பாட்டாரில் அன்புடையாரெல்லாம்
ம் அவ்வளோதான். நீ ஒரே ஒரு இது மட்டும் ஏற்றி விட்டீங்கன்னா போதும், ஒரு விளக்கு மட்டும் தீபாரதனை காட்டுற மாதிரி.
வேணாம் வேணாங்க.
அப்போ கூட்டம் வந்தது பிடிக்க முடியல.
கை கழுவு.
தீபாரதனை காட்டுறது மட்டும் அப்படியே அது மிஸ் ஆயிடுச்சு. எல்லாம் கூட்டமாக இருந்தாலும் அது எடுக்க முடியல. பார்த்து பார்த்து பொறுமையா பொறுமையா.
ஏம்மா பார்த்து
புத்தியார் புத்தியார் நான்
அம்மா அதை அப்படியே எடுத்து இங்கே வச்சுக்கலாம்.
ஏறுங்க.
போ மாமாட்ட வச்சுக்கோ.
ம் இப்போ அங்கே அங்கே வச்சிருங்க, ஒரு லைனாக இருக்கும்போது ஒரு குரூப் போட்டுறேன். இது எல்லாம் கூட்டமாக இருந்தாலும் காட்டினது எடுக்க முடியல, அதான் காட்ட சொல்லியிருக்கேன். திரும்ப அதுக்கப்புறம் காட்ட முடியாது.
30 ரூபாய்
நீ அப்படியே தூக்கிட்டு வந்து இங்கே வச்சிருங்களேன், இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும்.
அப்படி என்னதான் சொல்றீங்களா? நான் ஏப்பா நானும் எங்க இது புடிப்பா இது தூக்கி
உங்களை தான் சொல்கிறேன், உங்களை தான். ம் இல்லை இல்லை. ம் அங்கே வச்சுட்டிங்கன்னா அங்கே கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும்.
நான்
ஆ இப்போ காட்டு, அப்படியே கொஞ்சம் காட்டு. முன்னே எல்லாம் எல்லாம் மறைச்சிட்டாங்க.
சரி.
ஆ காட்டு, அப்படியே காட்டு காட்டு காட்டு, அப்படியே காட்டு. ம் இந்த அம்மனுக்கும் காட்டு அப்படியே. ம் எல்லாம் நின்று இருந்தாலும் நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல. ம் வச்சிரு அப்படியே. ஆ வச்சிரு வச்சிரு. ஆ ஆ போய் கும்பிடுங்க.
தலைக்கு தலைக்கு.
ம்.
சந்தனம் இருக்குது பாருங்க, சந்தனம் வச்சு குங்குமம் வைங்க எல்லாத்துக்கும்.
கீழே விழுந்துடாதடா. ஒரு நாளைக்கு தானே.
రాకడా రాకడా మర్చిపోతుంది అలా మర్చిపోయి
ம்.
பரவாயில்ல விடு.
వాడికి.
எங்க மட்டும் நம்ம
ఎక్కడ నువ్వు నాయన ఎక్కడ?
ஆமாவா இல்லையா? அப்ப
சரி, போய் எல்லாம் நான் இது பண்ணுங்க பண்ணுங்க.
ஏய் வெங்கடேஷ் போன் பண்றேன் என்னங்கண்ணா?
తెలుగు మాట్లాడు, తమిళ మాట్లాడు.
ஞாயிற்றுக்கிழமை நிறைய கிடைக்கும்.
తెలుగు మాట్లాడా?
போயிட்டு கடைக்கு போயிட்டு எடுத்துட்டு வந்துடலாம் இல்லையா?
తమిళ, హిందీ, ఇంగ్లీష్.
கட்டிட்டு வந்துடணும்.
అది నాయిదా మాట్లాడుతుంది.
போதும்.
తమిళ
ஒரு கிளாஸ் எடு, கொஞ்சம் வாங்கி குடி, பாரு.
అంతా మాట్లాడుతుందా? బాగా తిరమటా మాట్లాడుతాను, నేను బాగా తిరమటా మాట్లాడతా.
ஹிந்தி మాట్లాడతావా? ரெண்டு கிளாஸ் எடு.
அந்த சாமி கொடுக்குறாங்க.
இல்ல இல்ல, ரெண்டு கிளாஸ் எடு, பாப்பாளுக்கு முன்ன ஊத்தி கொடு.
அது அங்கேயே இருக்குது.
அது படைச்சது கொஞ்சம் கொஞ்சம் ஊத்து. తెలుగు మాట్లాడతారు.
சாமி வச்சிங்களா இல்ல உங்களுக்கு?
వాళ్ళ சாமிக்கு
தமிழ
இது கொஞ்சோண்டு
அதுக்குதான்.
ஊத்தும் போது எடுத்துங்க, சும்மா
இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் ஊத்திட்டு.
என்ன வேணும்? போன் எடுக்கல.
பாபு அப்படியே வாங்கப்பா, எல்லாம் எல்லாம் கொடுங்கப்பா. அப்படியே கொடுத்தீங்கன்னா தெரியும் எனக்கு. அப்படியே எல்லாம் மேலே இருக்கிறீங்களே, எல்லாம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. உக்காந்துட்டு நின்றுக்கிட்டே ஒன்றும் புரியல.
ஊத்தி கொடுக்குறாங்கப்பா.
எப்ப இந்தாம்மா, எங்களையோட சேர்த்துதான் போட்டோ எடுத்துக்கோ.
ஆமாம், அதுக்கு தான் இப்போ கொடு. ஒரே இடத்துல நின்றுட்டு எப்படி எடுக்கிறது? கொஞ்சம் முன்ன பின்ன வாங்கினவங்க பிடிக்கிறவங்கன்னா கரெக்டாக தெரியும்.
ఉలగ సుత్తదడి పడర ఉండే.
ஆமா தானே, கீழே இறங்கினா ஈஸியா இருக்கும்.
இல்ல, அவன் அக்கா தான்
மாமா கோச்சிக்கிச்சு. மாமா ஃபர்ஸ்ட் கொடு.
அந்த மாமா.
மாமாவுக்கு வேற வெயில் அடிக்குது. பாத்தியா?
தேவையில்ல.
சொல்றா.
அதுக்கு தான் புடிச்சு பார்க்க சொன்னேன். நீங்க அப்படியே
இருக்குதா?
கொஞ்சம் கம்மியா இருக்கு.
கம்மியாக இருக்குது, தப்பு.
போதுமா கெட்டியாவே இருக்கட்டும். ரொம்ப தண்ணி மாதிரி நல்லா இருக்காது.
கிளாஸில் குடிக்கிறது தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
இந்த குழு கூட எடுத்துடலாம். இல்லை நாய் கரண்டி.
என்ன அதிலே ஊற்றுங்க, அதில் ஊற்றுங்க. ம் ஆ ரொம்ப ஊற்றுமா. அதிலே வாங்கி, இல்லை இல்லை, அதிலே வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. வாங்கிக்கோங்க.
பொம்மி, நீ வாங்கிக்கலையா?
மாமா
வாங்கிக்கோங்க. கூப்பிட்டு கொடுப்பாங்களா? கொடுத்தா வாங்கிக்கணும். நாளைக்கு ஒரு டம்ளரு. கோயிலில் தான் வந்து சென்டிமீட்டர் பார்க்கக்கூடாது.
இல்ல கந்தா பாப்பாட்ட இந்த முருகா.
குடிக்கக்கூடாது,
இல்ல இல்ல இருக்குல்ல, போதுங்க.
இன்னொன்று ஒரு கிளாஸ் வாங்கிக்க.
எங்க வெற்றி?
கல்லுக்குதா?
வெற்றி எங்க? வெற்றி கூழ் குடிப்பானா? எங்க போயிட்டான்?
நீ வாங்கி வாங்கி.